கர்த்தர் என்னை கொண்டு போகிற இந்த தாழ்மையின் பாதையில, கர்த்தர் என்னை கொண்டு போகிற இந்த கர்த்தர் எங்கெங்க போயிட்டாரு? நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், இவ்வளோ பாடுபடுறேன், கர்த்தர் எங்க போயிட்டாரு? நான் அன்பா சொல்றேன், தேவன் உங்கள் வாழ்க்கையில மறைவிடங்கள்ல உங்களை வச்சிருக்கிறார் அப்படின்றதுக்காக உங்களை மறந்துட்டாருன்னு நீங்க நினைக்காதீங்க. கர்த்தர் நம்மேல் நினைவாய் இருக்கிறார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை தாழ்விடங்களை நடக்க பண்றதுனால கர்த்தர் நம்மளை தவற விட்டுட்டாருன்னு நினைக்காதீங்க. கர்த்தர் நம்மை தகுதிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். கர்த்தர் நம்மை தகுதிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். ஒவ்வொரு படியாக தேவன் வைத்திருக்கிற ஒரு உன்னதத்தை நாம் அடைவதற்கு அந்த இருட்டுல, அந்த நிழல்கள்ல, அந்த மறைவிடங்கள்ல கர்த்தர் படிப்படியா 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 நம்மளை தூக்கி கொண்டே இருக்கிறார். ஆண்டவரே, நான் பயப்பட மாட்டேன். நம்ம நினைக்கிறோம் கர்த்தர் நம்மளை தனியா விட்டுட்டார். இல்ல இல்ல, கர்த்தர் நம்மை தகுதிப்படுத்துகிறார். கர்த்தர் நம்மை உதாசீனப்படுத்திட்டார். கர்த்தர் நம்மளை உதறிட்டார் யோசிக்கிறீங்க. இல்ல இல்ல இல்ல, கர்த்தர் உங்களை உருவாக்கி கொண்டே இருக்கிறார். வீட்டிலிருந்து ஒரு அதிபதி இடத்துல, அதிபதியிட்டிருந்து ஆண்டவர் ஒரு சிறையின் இடத்துல, சிறைச்சாலை தலைவனிடத்துல தேவன் உன்னை தேசத்துல உயர்த்தும்படி கர்த்தர் உன்னை மறைவிடங்களை வேலை செய்ய வைக்கிறார். ஒருவேளை இன்றைக்கு சில பேர், பாஸ்டர் நான் எப்படிப்பட்ட சீர்ல இருந்தேன் தெரியுமா, எப்படிப்பட்ட உயர்வுல இருந்தேன் தெரியுமா, யோசேப்பை போல என் வாழ்க்கை வந்து உயர்ந்த இடத்துல இருந்தது. திடீர்னு என்ன நினைச்சு ஒரு பெரிய கிராஷ் என் லைஃப்ல. திடீர்னு கர்த்தர் என்னை எடுத்துட்டு போய் ஒரு மறைவுல கொண்டு விட்ட மாதிரி நான் ஃபீல் பண்றேன். ஒரு இருளுக்குள்ள நடக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். சில பேர் வந்து வருஷங்களாக வெயிட் பண்றீங்க for a turn around in your life. But sometime you feel it's all gone. இனி நம்பிக்கையே இல்லை, நான் திரும்ப தழைப்பேன், திரும்ப துளிர் விடுவேன், எனக்கு நம்பிக்கை இல்லை. I wonder if God has forgotten me. கர்த்தர் என்னை மறந்துட்டாரோ அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்பாவுடைய மடியில செல்ல பிள்ளையா கடந்தவன், பலவர்ண அங்கிய போட்டுக்கிட்டு இருந்தவன், எல்லாரையும் விட அதிகமாய் நேசிக்கப்பட்டவன், இப்ப தூக்கி எறியப்பட்ட ஒரு இடத்துல தனிமையில உட்கார்ந்து ஒரு வீட்டு வேலை செய்யற மாதிரி உட்கார்ந்துருக்காங்க. ஒரு வீட்டு வேலை செய்யற நிலைமையில உட்கார்ந்துருக்காங்க. அவன் நிலைமை எவ்வளவு பரிதாபம் தெரியுமா? இந்த நிலைமைக்கு நான் ஆளாயிட்டேனே, இந்த அளவுக்கு நான் ஒடிச்சிட்டேனே, நொடுங்கிட்டேனே, கர்த்தர் என்னை ஏன் அப்படி விட்டாரு? நீங்க நொறுங்கி போய் வந்திருக்கீங்களா இன்றைக்கு? இந்த கர்த்தர் உங்களோட பேசுறாரு. உனக்கு வர்ற தீங்கு நாள் உனக்கு தெரியலப்பா. உங்க அப்பாவுடைய அன்பு, உங்க அப்பாவுடைய பாராட்டு, அவர் கொடுத்த வஸ்திரத்துல அப்படியே மதிமயங்கி கிடந்த, ஓ இதுதான் என் வாழ்க்கையினுடைய முடிவு, இதுதான் என் வெற்றி, இதுதான் எல்லாமே நினைச்ச. ஆனா எல்லாத்தையும் கர்த்தர் உரியிறாரு. இதெல்லாம் தற்காலிகம், இது நிரந்தரம் அல்ல. உயர்வு உங்க அப்பாவால வராது, கர்த்தரே உன்னை உயர்த்துவார். உங்க அப்பா எவ்வளவு காலம் இருப்பாங்க உயிரோட?